பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மின்சாரத்துறையில் புரட்சியை ஏற்படுத்திய மறுமலர்ச்சி நாயகன் ராஜ கண்ணப்பன். முன்னாள் அமைச்சரும் நாடறிந்த அரசியல்வாதியுமான ராஜ கண்ணப்பன் தமிழகத்தில் முக்கிய அரசியல்வாதிகளில் முதன்மையானவர். அவர் திருப்பத்தூர் தொகுதியில் 1991ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையில் அமைந்த அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை என 3 முக்கிய துறைகளில் அமைச்சராக இருந்தார். அன்றைய அமைச்சரவையில் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவிற்கு அடுத்து அமைச்சரவையில் பவர்ஃபுல்லாக இருந்தார். ராஜ கண்ணப்பன் அமைச்சராக இருந்த அப்பொழுதுதான் தமிழக நெடுஞ்சாலைத்துறையில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. தமிழகத்தில் நெடுஞ்சாலைகள், நகர்ப்புற சாலைகள் என பல புதிய சாலைகள் போடப்பட்டன. கிராமங்களை முன்னேற்றும் வகையில் கிராமங்களை நகரத்துடன் இணைக்க பல இணைப்புச் சாலைகள் போடப்பட்டன. அதேபோல மின்சாரத்துறையிலும் புதிய திட்டங்களை உருவாக்கினார். தமிழகத்தில் கிராமப்புற மின்மயமாக்கலை ஏற்படுத்தினார். வடசென்னையில் புதிய மின் திட்டத்தை ஏற்படுத்தி 20 மாதங்களில் முடிக்க செய்ததன் மூலம் அப்போது தமிழகம் மின்வெட்டு இல்லாத மாநிலமாக உருவெடுத்தது. மேலும் உபரி மின்சாரத்தை உற்பத்தி செய்து எரிசக்தி துறையில் தமிழகம் இந்திய அளவில் முதலிடத்தை பெற்றது. அதேபோல பொதுப்பணித்துறையிலும் பல எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கினார். முல்லைப் பெரியாறு அணையில் இருந்து புதிய கால்வாய்கள் உருவாக்கப்பட்டு வைகை அணையுடன் இணைக்கப்பட்டது. இதனால் தென் மாவட்டத்தில் விவசாயம் செழிக்க தொடங்கியது. அவர் அமைச்சராக இருந்த அந்த 5 ஆண்டு காலத்தில் திருப்பத்தூர் தொகுதியிலும் பல புதிய தார் சாலைகளை உருவாக்கி கொடுத்தார். திருப்பத்தூரில் புதிய மின்சார நிலையம், புதிய நீதிமன்ற கட்டிடம் போன்றவற்றை உருவாக்கி கொடுத்தார். அவர் உருவாக்கிய பல அடிப்படை திட்டங்களால் தான் தமிழகம் இன்று இந்தியாவில் முதன்மை மாநிலமாக விளங்கக்கூடிய அளவில் உள்ளது. அரசியல் சூழல்களால் அதிமுகவில் இருந்து விலகி புதிய கட்சி தொடங்கி திமுகவிற்கு சென்று மறுபடியும் அதிமுகவிற்கு வந்து திரும்பவும் திமுகவில் இணைந்துள்ளார் ராஜ கண்ணப்பன். அவரது அரசியல் பயணத்தில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அமைச்சராக இருந்த அந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் வகுத்துக் கொடுத்த பல திட்டங்களால் தமிழகம் முன்னேறியுள்ளது என்றால் மிகையில்லை. திருப்பத்தூர் தொகுதிக்கும் பல நல்ல திட்டங்களை கொடுத்துள்ளார் என்பதை மறுக்க முடியாத உண்மை.
திருப்பத்தூர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பத்தூர் நியூஸ் ஃபேஸ்புக் பேஜை லைக் செய்யுங்கள். For advertisement please contact 9790992763.